தியானத்திற்கு ஆதாரமாக நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு, யார் கடவுள்? உலகத்தார் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அப்போ இந்த உலகத்தில் இருக்கிற எல்லோரும் நம்புவது என்னன்னு சொன்னா, கடவுள் என்று ஒருவர் இருப்பாரானால் அவர் ஒருவராகத்தான் இருக்க முடியும். அது யார் அப்படின்றதுல தான் இங்கே பிரச்சனையே இருக்கு. ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரை இவர்தான் கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் யார் கடவுள்? அவர் எப்படிப்பட்டவர்? அவர் எதற்காக நம்மை படைத்திருக்கிறார்? இதை குறித்தான் என்ன செய்ய போறோம், இந்த நாளில் நாம் தியானிக்க போகிறோம். ஒரு வரியை நான் இப்படியாக வாசிக்க முடிந்தது, நீ படைத்தது தெய்வம் அல்ல, உன்னை படைத்தவர் தான் தெய்வம். நீ தூக்கி சுமப்பது தெய்வம் அல்ல, உன்னை தூக்கி சுமப்பவர் தான் தெய்வம். இப்ப இந்த வார்த்தையை ஒப்பிடும் பொழுது யார் கடவுளாக இருக்க முடியும்? ஒருவர் வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்து மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். இங்கே வாசிக்கிறோம், இப்பொழுதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது அப்படின்னு வாசிக்கிறோம். என்னை உருவாக்கினவர் யார்? அவர்தான் கடவுள். என்னை உருவாக்கினவர் யார் என்று இங்கே வாசிக்கிறோம். இந்த வேதத்துல எந்த கடவுளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறதோ அவர்தான் என்னை உருவாக்கினவர். நீ தூக்கி சுமப்பது தெய்வம் அல்ல, உன்னை தூக்கி சுமப்பவர் தான் தெய்வம். இன்னொரு வசனம் வாசியுங்கள். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்து ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம். இங்கே வாசிக்கிறோம், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். என்னை சுமக்கிறவர் தான் தெய்வம். நான் தூக்கி சுமப்பது தெய்வம் அல்ல, என்னை தூக்கி சுமப்பவர் தெய்வம்னு சொன்னா இந்த வேதத்துல யாரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறதோ அவர்தான் தெய்வம். அவர் ஒருவர் தான் தெய்வமாக இருக்க முடியும். இந்த உலகத்துல அநேகர் சொல்றாங்க, இவங்க தான் தெய்வம், அவங்க தான் தெய்வம். அவர்களெல்லாம் மனிதர்களால் தெய்வங்களாக உருவாக்கப்பட்டவர்கள். யார் என்னை உருவாக்கினாரோ, யார் என்னை தூக்கி சுமக்கிறாரோ அவர்தான் தெய்வம். நான் உங்களிடத்துல ஒரு கேள்வியை கேட்க ஆசைப்படுகிறேன். இந்த உலகத்தை படைத்தது யார்? ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி என்ன செஞ்சாராம், தொடர் வண்டியில பிரயாணப்பட்டு போயிட்டு இருந்தாராம். அப்ப அவரோடு கூட இன்னொரு பயணி பயணிக்கிறார். இந்த மிகப்பெரிய விஞ்ஞானி என்ன செய்றார், தன்னுடைய கையிலே ஒரு வேதாகமத்தை வைத்து வாசித்து கொண்டிருந்தாராம். அப்ப அந்த விஞ்ஞானி பார்த்து கேட்கிறாரு, காலம் எவ்வளவோ மாறிடுச்சு, எவ்வளவோ விஞ்ஞான உலகத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம், போயும் போயும் இந்த மனுஷன் இப்படி போய் பைபிளை போய் படிச்சுட்டு இருக்கிறானே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏளனமா பார்த்தாராம். அந்த இன்னொரு விஞ்ஞானி அந்த பைபிள் படிச்ச விஞ்ஞானியை பார்த்து கேட்கிறாரு, இந்த காலத்துல போய் பைபிள்லாம் படிச்சுட்டு இருக்கிற, அப்ப அவர் சொல்றாரு, இந்த வேதாகமத்துல யாரை குறித்து எழுதப்பட்டிருக்குதோ அவர்தான் இந்த வானத்தையும் பூமியையும் படைத்தவர், அவர்தான் அந்த சராசரங்களையும் படைத்தவர் அப்படின்னு சொன்னார். அப்ப அந்த விஞ்ஞானி சொல்றாரு, இல்ல இல்ல அப்படிலாம் இருக்காது, இந்த இயற்கை எல்லாமே அதுவா ஒரே நாள் என்ன செஞ்சிருச்சு, உருவாயிருச்சு. இயற்கைனா அதுதான், அதுவா ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே உருவாயிரும், ஒரு அணுல இருந்து எல்லாமே உருவாகி வந்துருச்சு அப்படின்னு சொன்னாராம். பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருக்கு. கடைசியில வீட்டுக்கு போறப்ப அந்த விஞ்ஞானி கேட்கிறாராம், நீ இவ்வளோ பெரிய நாகரிகமான காலத்திலையும் இந்த பைபிளை படிச்சுட்டு இருக்கிறையே, நான் என்ன செய்யணும், உன் வீட்டில் வந்து உன்னை பார்க்கணும், உன் அட்ரஸ் கொடு அப்படின்னு கேட்டாராம். உடனே அவரும் அட்ரஸ் கொடுக்குறாரு. ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் அவர் வீட்டுக்கு போய் பார்க்குறாரு. அவர் கண்டுபிடிச்ச எல்லா மிக முக்கியமான பொருட்களும் அந்த வீட்டில் இருக்கு. அதை பார்த்த உடனே அந்த விஞ்ஞானிக்கு ரொம்ப ஆச்சரியம். ஐயா, இவ்வளோ பெரிய ஆச்சரியமான பொருட்களை நீங்க எப்படி உருவாக்குனீங்க, இதை எப்படி நீங்க படைச்சீங்க அப்படின்னு கேட்டாராம். அப்ப அவர் சொன்னாராம், இதெல்லாம் நான் படைக்கல, எல்லாம் அப்படி அப்படி அங்கங்க இருந்துச்சு அப்படின்னாராம். அப்ப அவர் சொன்னாராம், நீங்க என்ன லூசா, யாராவது படைக்காம எப்படி இதை இங்க வந்திருக்கும் அப்படின்னு கேட்டாராம். இதைத்தானே நான் அன்னைக்கு சொன்னேன், நீ அன்னைக்கு என்ன சொன்ன, இயற்கை அதுவா உருவாயிருச்சு அப்படின்னு சொன்ன. அப்ப இவர் புரிஞ்சுக்கிட்டாரு, யாரோ ஒருவர் உருவாக்காம இந்த உலகம் உருவாகல. கிரியேட்டர் இருந்தாதான் கிரியேஷன் இருக்கும், உருவாக்குபவர் இருந்தாதான் உருவாக்கின பொருட்கள் இருக்கும். அப்ப யார் இவை எல்லாவற்றையும் உருவாக்கினாரோ அவர்தான் கடவுள். அதை நாம் விசுவாசிக்க வேண்டும். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்துல வாஸ்தவம்னு சொன்னா, ஆண்டவர் எப்படி இந்த உலகத்தை உருவாக்கினார் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஆழமான கருத்தை நாம் அங்க பார்க்க முடியும். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். இந்த முதல் அதிகாரம் முதல் வசனம் முழுக்க முழுக்க விஞ்ஞானத்தால் நிறைந்த ஒரு வசனம். இதை குறித்து தான் ஒரு சின்ன காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். இங்கே ஒரு கடவுளுடைய பெயர் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர் யார்? தேவன். இந்த தேவனுக்கு ஏதாவது அடைமொழி இங்கே கொடுத்திருக்குதா? இந்த தேவன் அப்படிப்பட்டவர், இப்படிப்பட்டவர், ஏதாவது அடைமொழி கொடுத்திருக்குதா? அப்ப என்ன அர்த்தம்னு சொன்னா, இந்த கடவுளை பற்றி அறிமுகம் தேவைப்படாத ஒரு நபருக்காகத்தான் இந்த வேதம் எழுதப்பட்டது. இந்த கடவுள் யார், எப்படிப்பட்டவர், இவரால் என்ன செய்ய முடியும், இவர் கருப்பானவரா வெள்ளையானவரா, குட்டையா நெட்டையா, இது போன்ற எந்த அறிமுகமும் தேவைப்படாத ஒருவருக்காக எழுதப்பட்டதுதான் இந்த வேதாகமம். ஒரு சின்ன உதாரணத்தை சொல்ல ஆசைப்படுகிறேன். நம்முடைய தென்னிந்திய திருச்சபைக்கு ஒரு தலைமை மேய்ப்பர் இருக்கிறார். அவர் நம்ம எப்படி சொல்லுவோம்? பேராயர் அல்லது பிஷப் அப்படின்னு சொல்லுவோம். நான் உங்களிடத்துல ஒரு கேள்வியை கேட்கிறேன். நாளை காலை சரியாக ஒன்பது மணிக்கு நம்மளுடைய ஆலயத்திற்கு பேராயர் வருகிறார். இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டை ஸ்டெல்லா அக்கா கௌசல்யா அக்காட்ட சொல்லணும். சொல்லுங்க பார்ப்போம், எப்படி சொல்லுவீங்க?
ம் என்ன சொல்லுவாங்க? நாளை காலையில ஒன்பது மணிக்கு நம்ம சர்ச்சுக்கு பிஷப் ஐயா வருவாங்க, அவ்வளவுதான் சொல்லுவாங்க. இப்போ அந்த கௌசல்யா அக்கா என்ன செய்யறாங்க அப்படின்னா, பஸ்ஸில் பிரயாணப்பட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஸ்கூல்ல அவங்க படிச்சப்ப வேற ஊரை சார்ந்த அவங்களுடைய நண்பரை பார்க்கிறாங்க. அந்த நண்பருக்கு இந்த காரியத்தை சொல்லணும். எப்படி சொல்லுவீங்க? எங்க சர்ச்சுக்கு பேராயர் வர்றாருன்னு சொன்னா அவங்களுக்கு புரியுமா? புரியாது. அப்ப என்ன சொல்லணும்? இந்த மாதிரி எங்க சர்ச்சுக்கு சொல்லி ஒரு போதகர் இருக்கிறாரு, ஒரு தலைமை போதகர் இருக்கிறாரு. அந்த தலைமை போதகரை நாங்க என்ன சொல்லுவோம்? பேராயர் அல்லது பிஷப்புன்னு சொல்லுவோம். அவர் என்ன செய்யறாரு, நாளைக்கு எங்க ஊருக்கு வர்றாரு அப்படின்னு தெளிவா சொன்னாதான் இன்னொரு நபருக்கு புரியும். அப்ப ஆதியாகமம் ஒன்று ஒன்றுல ஒரு தேவனை குறித்து நாம் வாசிக்கிறோம். அந்த தேவனுக்கு ஏதாவது அறிமுகம் அங்க இருக்குதா? அப்ப என்ன அர்த்தம்னு சொன்னா, இந்த தேவனை பற்றி அறிமுகம் தேவைப்படாத ஒரு நபருக்காகத்தான் இந்த முழு வேதாகமமும் எழுதப்பட்டிருக்கிறது. சும்மா கண்டவங்களுக்கும் கேள்வி கேட்கிறவங்களுக்கும் இந்த வேதாகமத்தை திரித்து பேசுறவர்களுக்காகவும் இந்த வேதம் எழுதப்படவில்லை. முழுக்க முழுக்க இயேசு கிறிஸ்து இந்த வேதத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று விசுவாசிப்பவர்களுக்கு மாத்திரமே இந்த வேதம் எழுதப்பட்டது. இந்த முதல் வசனத்திலேயே விஞ்ஞானம் நிறைய இருக்குன்னு நான் சொன்னேன். ஒரு சிறு பகுதியை மட்டும் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். இந்த ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல மூன்று நிலைகளை நாம் பார்க்க முடியும். என்னன்னு சொன்னா, முதலாவதாக காலம், இரண்டாவது காரியம் இடம், மூன்றாவது காரியம் பொருள். இந்த மூணுமே இருக்கான்னு பாருங்க. காலம் இருக்கிறது, இடம் இருக்கிறது, பொருள் இருக்கிறது. இந்த மூன்றையும் படைத்தவர் தான் யார்? கடவுள். அப்ப இந்த மூன்றையும் ஒருவர் படைப்பார்னு சொன்னா இந்த மூணுக்கு உள்ள அவர் அடக்கப்படுவாரா? இப்ப இன்னொரு எடுத்துக்காட்டை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். இன்னைக்கு அநேகர் கேட்கிறாங்க, என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, எல்லாத்தையும் படைச்சது கடவுள்னா கடவுளை படைச்சது யார்? இப்படி யார் யாரெல்லாம் கேட்கிறாங்களோ அவங்க மிகப்பெரிய முட்டாள். நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு நம்ம எல்லார் கையிலையும் மொபைல் ஃபோன் இருக்கு. எல்லாரும் நம்ம மொபைல் ஃபோன் பயன்படுத்துறோம். உலகத்திலேயே தலை சிறந்த மொபைல் ஃபோன் அப்படின்னு அழைக்கப்படுகிற ஆப்பிள் ஐபோனை உருவாக்கியது யார்? அமெரிக்க நாட்டை சார்ந்த ஸ்டீவ் ஜாப்ஸ் அப்படின்றவர் தான் இந்த ஆப்பிள் ஐபோனை உருவாக்கினார். ஆப்பிள் ஐபோனை ஸ்டீவ் ஜாப்ஸ் உருவாக்கினார் அப்படின்னு சொன்னா அந்த ஆப்பிள் ஐபோனுக்குள்ள அவர் இருப்பாரா? அதுக்கும் வெளியே தான் அவர் இருப்பார். ஒருவேளை அந்த ஐபோனுக்குள்ள அவர் இருப்பார்னு சொன்னா அதை அவரால் உருவாக்க முடியுமா? நிச்சயமா உருவாக்க முடியாது. இப்ப ரெண்டு ஆப்பிள் போன் ஒன்ன ஒன்ன பார்த்து பேசுதுன்னு வைங்களேன்.
பேசுது. ஒரு ஆப்பிள் ஃபோன் இன்னொன்னு பார்த்து கேட்குது, உன்னோட இன்டர்னல் ஸ்டோரேஜ் எவ்வளோ? அப்போ அது சொல்லும். அப்போ இதுவும் அதோட ஸ்டோரேஜை சொல்லும். உன்னோட ரேம் எவ்வளோ, உன்னோட கேமரா பவர் எவ்வளோ, உன்னோட பேட்டரி எவ்வளோ, இப்படிலாம் தங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டு ஆப்பிள் ஐஃபோனுக்கும் ஒரு நாள் புத்தி வந்துருச்சு. அதாவது ஒரு நாள் முட்டாளாக மாறிடுச்சு. என்ன யோசிக்குது அப்படின்னா, நம்மளை உருவாக்குன அந்த ஸ்டீவ் ஜாப்ஸுக்கு ஸ்டோரேஜ் எவ்வளோ இருக்கும், அவருக்கு கேமரா பவர் எவ்வளோ இருக்கும், அவரோட பேட்டரி எவ்வளோ இருக்கும், இப்படிலாம் அது யோசிச்சுன்னா முட்டாள் யாரு? அந்த ஆப்பிள் ஐஃபோன் தான். அதே போல கடவுள் எல்லாவற்றையும் படைத்தவர்னா அதுக்குள்ள அவர் இருப்பாரா? நிச்சயமா அதுக்குள்ள அவர் இருக்க மாட்டார். அதுக்குள்ள படைக்கப்பட்ட படைப்புகள்ல ஒரு சின்ன புழு போல இருக்கிற மனுஷன் இன்னைக்கு கடவுளை பார்த்து கேட்குறான், எல்லாத்தையும் கடவுள் படைச்சார்னா கடவுளை படைச்சது யாரு? நான் சொன்னேன், ஆதியாகமம் ஒன்று ஒன்றுல மூன்று நிலைகள் இருக்கிறது. ஒன்று காலம். முதல்ல என்ன வாசிக்கிறோம்? ஆதியிலே, இன் the beginning. அப்ப காலத்தை உருவாக்கியவர் யார்? கடவுள். கடவுள் தான் காலத்தை உருவாக்கினார். காலத்தை நாம் மூன்று நிலைகள்ல பிரிப்போம். என்னென்ன காலம்? கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு நம்ம மூன்று காலங்கள்ல பிரிப்போம். காலத்தை உருவாக்கினவர் கடவுள் என்று சொன்னால் காலத்திற்குள் அவரை அடக்க முடியுமா? அவரை அடக்க முடியாது. இன்னைக்கு அநேகர் கேட்கிறாங்க, கடவுள் எப்ப பிறந்தாரு, கடவுள் எங்க பிறந்தாரு, கடவுள் எங்க இருக்கிறாரு? அவர் காலத்திற்கும் அப்பாற்பட்டவர். அவரை காலத்துக்குள்ள என்ன செய்ய முடியாது? அடக்க முடியாது. அதனாலதான் வாசிக்கிறோம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். இங்கே வாசிக்கிறோம், நான் முந்தினவரும் நான் பிந்தினவரும் தானே, என்னை தவிர தேவன் இல்லை என்று இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தரும் சேனைகளின் கர்த்தராகிய அவருடைய மீட்பரும் சொல்லுகிறார். இங்கே ஆண்டவர் சொன்னாரு, நான் தான் ஆரம்பம், நான் தான் முடிவு. இந்த பழைய ஏற்பாடு முழுவதும் எழுதப்பட்டது எந்த மொழியில எழுதப்பட்டது அப்படின்னு சொன்னா எபிரேய மொழியில எழுதப்பட்டது. இந்த எபிரேய மொழியில மொத்த எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு சொன்னா இருபத்தி இரண்டு எழுத்துக்கள். முதல் எழுத்து என்ன எழுத்து அப்படின்னு சொன்னா ஆலஃப். கடைசி எழுத்து என்ன அப்படின்னு சொன்னா தௌ. இங்க அதான் ஆண்டவர் சொல்றாரு, முதலும் நான் தான், முடிவும் நான் தான், ஆலஃபும் நான் தான், தௌவும் நான் தான். இப்ப புதிய ஏற்பாட்டுக்கு அப்படியே வந்தோம்னு சொன்னா புதிய ஏற்பாட்டை எந்த மொழியில எழுதுறாங்க அப்படின்னா கிரேக்க மொழியில எழுதுறாங்க. வாசியுங்கள், வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஆஹ் இங்கே ஆண்டவர் சொல்றாரு, கிரேக்க மொழியில மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா இருபத்து நான்கு எழுத்துக்கள் இருக்கு. முதல் எழுத்து அல்பா, கடைசி எழுத்து ஒமேகா. ஆண்டவர் சொல்றாரு, நான் அல்பாவாவும் ஒமேகாவாவும் இருக்கிறேன், நான் ஆதியும் அந்தமுமா இருக்கிறேன், என்னை காலத்துக்குள்ள அடக்க முடியாது. ஏன்? காலத்தை உருவாக்கினவர் கடவுள். அப்ப காலத்திற்கும் அப்பாற்பட்டவர் யார்? கடவுள். அதனால காலத்துக்குள்ள அவரை வரையறை செஞ்சு கடவுளை யார் உருவாக்குனது, எங்க இருந்தாரு, அவர் எங்க இருக்கிறாருன்னு என்ன செய்ய முடியாது, நம்மளால கேட்க முடியாது. இரண்டாவது சொன்னேன், இந்த ஆதியாகமம் ஒன்று ஒன்றுல என்ன இருக்கு? இடம், வானம். வானத்துக்கு ஆங்கிலத்துல என்னது? ஸ்பேஸ். ஸ்பேஸ் அப்படின்னா என்னது? இடம். ஒரு இடத்தை குறிக்குது. இடத்தை நாம் மூன்று விதத்துல அளப்போம். என்ன என்னது? நீளம், அகலம், உயரம். அப்ப நீளம், அகலம், உயரம் கொண்ட ஒரு இடத்தை ஒருவர் உருவாக்குவார்னு சொன்னா அந்த நீளம் அகலம் கொண்ட இடத்திற்கும் அப்பாற்பட்டவர் தான் யாரு? கடவுள். அப்ப கடவுளை என்ன செய்ய முடியாது? ஒரு இடத்துக்குள்ள நாம் கொண்டு வர முடியாது. கடவுள் எவ்வளவு உயரம் இருப்பாரு, அவர் கருப்பா வெள்ளையா, இப்படிலாம் என்ன செய்ய முடியாது, நாம் கேள்வி கேட்க முடியாது. மூன்றாவதாக ஆதியாகமம் ஒன்று ஒன்றுல வாசிக்கிறோம். என்ன இருக்கு? ஒரு பொருள் அங்க இருக்கு. பொருள் அப்படின்னா அங்க பூமி அப்படின்னு வாசிக்கிறோம். ஆண்டவர் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பூமி அப்படின்றது ஒரு பொருள். பொருளை நாம் மூன்று விதத்துல பிரிக்கலாம். எப்படி பிரிக்கலாம்? திண்மம், திரவம், வாயு. இந்த மூன்று நிலைகள்ல பொருள் இருக்கும். அப்ப பொருளை உருவாக்கியது கடவுள் அப்படின்னு சொன்னா அந்த பொருளுக்குள்ள கடவுளை அடக்க முடியுமா? அடக்க முடியாது. அதனாலதான் யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்துல ஆண்டவர் சொல்றாரு, மூன்றாம் வசனம் நான்காம் வசனத்துல வாசிக்கிறோம், என்னையன்றி உனக்கு வேறே தெய்வங்கள் உண்டாயிருக்க வேண்டாம், மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டானவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். இந்த உலகத்தையே படைச்சது கடவுள் தான். அந்த உலகத்தை ஏதாவது ஒரு சின்ன கல்லையோ மண்ணையோ இல்ல ஒரு குச்சியையோ ஒரு மரத்தையோ எடுத்து இதுதான் கடவுள் நம்ம என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. ஏன்னா இந்த பொருட்களை காட்டிலும் பெரியவர், இந்த பொருட்களுக்கும் அப்பாற்பட்டவர் யார்? கடவுள். ஆதியாகமம் ஒன்று ஒன்றுல மூன்று காரியங்களை பார்த்தோம். ஆண்டவர் தான் காலத்தை உருவாக்கினார், ஆண்டவர் தான் இடத்தை உருவாக்கினார், ஆண்டவர் தான் பொருளை உருவாக்கினார். இதை எல்லாத்தையும் கடவுள் உருவாக்கினார்னு சொன்னா இவை எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டவராகத்தான் கடவுள் நிச்சயமாக இருக்க முடியும். இவை எல்லாவற்றையும் படைத்த, அண்ட சராசரங்களையும் படைத்த கடவுள் இந்த வேதத்துல அநேக வாக்குத்தத்தங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுல ஒரே ஒரு வாக்குத்தத்தத்தை மாத்திரம் நான் சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். யோசுவா புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், அதுல பின்பகுதியை மட்டும் வாசிங்க. இவை எல்லாவற்றையும், இந்த உலகத்தை எல்லாவற்றையும் படைத்து நம்மையும் படைத்து உருவாக்கின ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆண்டவர் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மோடு கூட தான் இருக்கிறார். நாம் கண்ணீரின் பாதையில் நடந்தாலும், நான் வேதனையின் பாதையில் நடந்தாலும் என்னோடு கூட யார் இருக்கிறா?
கர்த்தர் இருக்கிறார். ஒரு சின்ன கதையை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். ஒரு அருமையான குடும்பம். அவங்களுக்கு ஒரே ஒரு செல்ல ஆண் மகன் இருந்தானாம். ஒவ்வொரு ஆண்டும் அந்த சின்ன மகனை தகப்பனும் தாயும் என்ன செய்வாங்களா, தன்னுடைய பாட்டி வீட்டிற்கு அவனை அழைத்து செல்லுவார்களாம். எதுல போவாங்க அப்படின்னா தொடர் வண்டியில பிரயாணப்பட்டு போவாங்களாம். மே மாசம் லீவ் வந்துட்டாலே இந்த தகப்பனும் தாயும் அந்த சின்ன பையனை கூட்டிட்டு அந்த ஊருக்கு போவாங்க. அவனை அந்த பாட்டிகிட்ட விட்டுட்டு என்ன செய்வாங்க, அதே ட்ரெயின்ல இவங்க திரும்ப வந்துருவாங்க. ஒவ்வொரு ஆண்டும் இதே போல நடக்குது. அப்பா அம்மா என்ன செய்வாங்க, கூட்டிட்டு போயிட்டு விட்டுட்டு அதே ட்ரெயின்ல திரும்பி வந்துருவாங்க. நாட்கள் கடந்து போகுது. ஒரு நாள் இந்த மகன் அப்பாவை பார்த்து சொல்றான், அப்பா அப்பா நான் வருஷம் வருஷம் இதே ட்ரெயின்ல தான் போறேன். எனக்கு எங்க ஏறணும்னு தெரியும், எங்க இறங்கணும்னு தெரியும், இடையில எத்தனை ஸ்டாப் இருக்கு எல்லாமே எனக்கு நல்லா தெரியும். இந்த முறை நான் என்ன செய்யறேன், தனியா போறேன், உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம் அப்படின்னு சொல்றான். அப்ப அப்பா சொன்னாரு, இல்லப்பா நான் உன் கூட துணைக்கு வர்றேன் அப்படின்னு சொல்றாரு. இல்லப்பா என்னால போக முடியும், நான் தனியா போயிருவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப தைரியமா அந்த பையன் சொல்றான். அப்ப அப்பா சொல்றாரு, சரிப்பா நீ போ, நான் என்ன செய்யறேன், அந்த ஜங்ஷன் வரைக்கும் உன்னை வழி அனுப்பி விட வர்றேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே சரி சரி ஜங்ஷனுக்கு நான் போயிருவேன், இருந்தாலும் என்ன செய்யுங்க நீங்க வாங்க, நீங்க ரொம்ப வற்புறுத்தி கேட்கறதுனால நான் சரின்னு சொல்றேன் அப்படின்னு சொல்றான். சரின்னு சொல்லிட்டு அப்பாவும் அம்மாவும் ஜங்ஷனுக்கு வந்துட்டாங்க. அந்த ட்ரெயினும் வருது. அந்த மகனை அவனுக்குடைய இருக்கையில அமர வச்சுட்டு ரெண்டு பேரும் டாட்டா சொல்றாங்க, பார்த்து போயிட்டு வாப்பா, கவனமா போயிட்டு வா, என்னென்னலாம் நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி அநேக காரியங்களை அந்த அப்பா சொல்லி கொடுக்குறாரு, அந்த அம்மாவும் சொல்லி கொடுக்குறாங்க. கடைசியா ட்ரெயின் புறப்படுற அந்த நேரத்துல அந்த மகன்கிட்ட அப்பா ஒரு சின்ன பேப்பரை கொடுக்குறாரு. ஒரு பேப்பர்ல ஒரு சின்ன காரியத்தை எழுதி மடிச்சு கையில கொடுக்குறார். நீ பத்திரமா அதை கையில வச்சுக்கோ, உனக்கு எப்பயாவது பயம் வந்துச்சு அப்படின்னா என்ன செய்யி, அந்த பேப்பரை திறந்து பாரு அப்படின்னு சொன்னாராம். இவன் நானா பயப்பட போறேன் அப்படின்னு என்ன செஞ்சுட்டான், பைக்குள்ள வச்சுட்டான். ட்ரெயின் போயிட்டு இருக்கு, கொஞ்சம் நேரம் ஆகுது. அப்போ பக்கத்துல இருக்க ஒரு அண்ணன் சொல்றாரு, பாரு ஒரு சின்ன பையன் தனியா இருக்கிறான், யாராவது இவனை ஏமாத்திட்டா என்ன பண்றது அப்படின்னு சொன்ன உடனே இவனுக்குள்ள என்ன வந்துருச்சு, பயம் வந்துச்சு. அச்சச்சோ அப்பா அம்மா நம்ம கூட இருந்திருக்கலாமோ, ரொம்ப கஷ்டப்படுறான். இன்னொரு ஜங்ஷன் வருது. ஒரு நல்லா தாடி கிடியுமா ஒரு முரடான ஒரு ஆள் என்ன செய்றாரு, பக்கத்துல வந்து உட்கார்றாரு. உனக்கு இன்னும் கொஞ்சம் பயம் ஆயிடுச்சு. ஐயோ நான் என்ன பண்றது, எனக்கு என்ன செய்யுதுன்னு தெரியலன்னு சொல்லி ரொம்ப பயந்துட்டு இருக்கிறான். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பக்கம் டிவிக்கு வந்தவர் பார்த்து கேட்கிறாரு, தம்பி நீ தனியாவா வந்த, உன் கூட அப்பா அம்மா வரலையா அப்படின்னு கேட்ட உடனே இன்னும் கொஞ்சம் இவனுக்கு பயம் அதிகமாயிருச்சு. அதிகமான உடனே சரி நம்ம அப்பா சொன்னார்ல அப்படின்னு சொல்லி அந்த பேப்பரை எடுத்து வாசித்து பார்த்தானா. அதுல என்ன இருந்துச்சு தெரியுமா? தம்பி பயப்படாத, உனக்கு பின்னாடி இருக்கிற டக்குல தான் நான் வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். பயமா ஓடி போய் அவங்க அப்பாவை கட்டி அணைச்சிக்கிட்டானா. அப்பா என்னை விட்டு எங்கேயும் போயிடாதீங்க அப்படின்னு சொன்னானா. அதே போலதான் ஆண்டவர் நம்ம கூட எப்பயுமே இருக்கிறார். நம்ம நினைக்கிறோம், எனக்கு கஷ்டம் வரும்போது, எனக்கு பலவீனம் வரும்போது ஆண்டவர் என்னை விட்டு போயிட்டாரு, என் கூட ஆண்டவர் இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். அதான் இங்க வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த உலகத்தையும் அண்ட சராசரங்களையும் படைத்து இந்த உலகத்துல ஆண்டவர் நம்மை வாழ வச்சிருப்பார்னு சொன்னா அதற்கு ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கத்தை நிறைவேற்றி முடிக்கிற வரைக்கும் ஆண்டவர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை கைவிடுவதும் இல்லை. அதை நாம் முழுமையாய் விசுவாசிக்கும் பொழுது, ஒருவேளை தான் அப்பா கூட வர்றாரு தெரிஞ்சிருந்தா அந்த பையன் என்ன செஞ்சிருக்க மாட்டான், பயந்திருக்க மாட்டான். அதே போல என் அப்பா என்னுடைய பரம தகப்பன் என் கூட இருக்கிறாரு, எனக்கு எவ்வளோ பலவீனம் வந்தாலும், எனக்கு எவ்வளோ கண்ணீரின் பாதைகள் வந்தாலும் என் கர்த்தர் என்னோடு இருக்கிறார்ன்ற தைரியம் நமக்கு இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம என்ன செய்ய மாட்டோம், பயப்பட மாட்டோம். இந்த உலக சூழ்நிலைகள் நமக்கு எதிர்மறையாய் அமையலாம், எல்லாமே ஒரு நாள் இல்லாம போகலாம். என் ஆண்டவர் என் கூட இருக்கிறார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்குள்ள இருக்கும்னு சொன்னா நம்ம எதை குறித்து என்ன செய்ய மாட்டோம், கவலைப்பட மாட்டோம். எல்லாவற்றையும் படைத்து நமக்காக நேர்த்தியாக எல்லாவற்றையும் உருவாக்கினவர், அவருக்கு நம்முடைய சூழ்நிலைகள் நன்றாய் தெரியும், நம்முடைய பாடுகள் நன்றாய் தெரியும். அவர் சொல்றார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நம்ம தான் அநேக நேரங்கள் அவரை மறந்து போயிடுறோம். அந்த ஆண்டவரை நாம் உறுதியாய் பற்றி கொள்ளும் பொழுது, அவருடைய கரத்துல நம்மை வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து அவருக்காய் நாம் வாழும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க, உயர்த்த, மேன்மைப்படுத்த அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். தேவன் தாமே திருவசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.